ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் ஏசாயா நாற்பத்தி ஆறு நாலு. உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஜோசப் தன்னுடைய முதிர் வயதுனால ரொம்பவே தள்ளாட ஆரம்பிச்சார். அப்படி இருக்கும்போது தன்னுடைய மொத்த குடும்பத்தையும் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டார். எல்லாரும் வந்திருந்தாங்க. அது பார்த்த ஜோசப்புக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. என்ன அப்படின்னா, கர்த்தர் இத்தனை தலைமுறைகளையும் நாம பார்க்கும்படி கர்த்தர் செய்திருக்கிறாருன்னு சொல்லி நன்றி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம சின்ன குழந்தைங்களை எல்லாருக்குமே எங்கேயாவது வெளியில போலாமே தாத்தா, நீங்களும் வாங்களேன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்போ தாத்தா சொன்னாங்க, இல்லைம்மா, என்னையால் அவ்வளோ தூரம்லாம் வந்துக்கிட முடியாதுன்னு சொன்னதும், சரி தாத்தா, சும்மா நம்ம ஒரு பார்க்குக்கு மட்டும் போயிட்டு வருவோம்னு சொல்லி பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களுடைய பேரன் பேத்திகள் எல்லார் கூடயும் சேர்ந்து போக போகிறது போது ஜோசப் ரொம்பவே சந்தோஷமா இருந்தார். அதில் ஒரு இடத்துல போய் அமர்ந்தவனும் தன்னுடைய பிள்ளைகளையும் பேரன் பேத்திகளையும் பார்க்கும்போது ரொம்பவே கண் குளிர இருந்ததுனால கர்த்தருக்கு நன்றி சொல்லிட்டே கண் கலங்க பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது அவங்க வீட்டில் உள்ள ஒரு சின்ன குழந்தை தாத்தாக்கு இப்படி கூப்பிட்டுச்சு, தாத்தா நீங்களும் இதே மாதிரி எங்கள் கூட விளையாட வாரீங்களான்னு கேட்டாங்க. அப்போ தாத்தா சொன்னாங்க, இல்லைம்மா, என்னையால் அப்படி வர முடியாது, நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் இன்னொரு பொண்ணு சொன்னா, சரி தாத்தா நீங்கள் வர வேண்டாம், எங்கள் எல்லாரையும் நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டா. சரிம்மான்னு சொல்லி அந்த ஃபோனை கையில் வாங்கினார். வாங்கினதுமே திரும்ப இன்னொரு பையன் சொன்னா, தாத்தா எங்களை மட்டும் நீங்கள் ஃபோட்டோ எடுக்காதீங்க, நீங்களும் தான் வரணும், அப்போ நான் எப்படிப்பா எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னதும் அப்போது ஒரு பெரிய பையன் வந்து, தாத்தா இப்போ காலங்கள் நிறைய மாறிடுச்சுல்ல, நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம், அதில் நாம் எல்லாருமே அழகாக கவர் ஆயிடுவோம்னு சொல்லி அப்படி அவன் செய்யும்போது தாத்தா சிரிச்சுக்கிட்டே பார்த்தார். அப்போ தாத்தா சொன்னார், முந்தைய காலத்துலலாம் ஒரு பெரிய கேமரா வச்சுருப்பாங்க, அதில் ஒரு புகைப்படம் எடுக்கணும்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ பாரு, நம்ம கையிலேயே ஒரு பெரிய நீளமாக ஒரு குச்சியை வச்சுட்டு அழகா நீங்களும் நம்ம எல்லாரையும் படம் பிடிக்கிறீங்க. இது காலப்போக்கில் ரொம்பவே பெரிய வித்தியாசமாக தான் தெரியுது. இவ்வளோ தூரம் நம்மளுடைய நாடு வளர்ந்துட்டு இருக்கா, இல்லைன்னா அழிவை நோக்கி நம்ம பயணம் செய்கிறோமான்னு அதுதான் தெரியலன்னு சொன்னதும் எல்லாரும் ஆச்சரியமாக பார்த்தாங்க. என்ன ஆச்சு தாத்தா, இதெல்லாம் இப்போ எல்லாரும் செய்கிறது தானே அப்படின்னு சொன்னதும் தாத்தா சொன்னாங்க, சரிதான்ப்பா, இப்போ தலைமுறைகள் நாம் தாண்டி நம்ம வந்திருக்கிறோம். இது கர்த்தருடைய தயவு தான். நம்மளை தலை நிமிர்ந்து வாழ செய்துன்னா அதுவும் கர்த்தருடைய தயவு தான். பாரபட்சமே நம்மளை பார்க்காம ஆசீர்வதிச்சிருக்கார் நம்ம கர்த்தர், அதுவும் அவருடைய தயவு தான். நான் ரொம்ப எளியவனா இருக்கும்போது என்னைய உயர்த்தி வச்சார், அதுவும் கர்த்தருடைய தயவு தான். இப்போ நான் முதிர் வயது வரைக்கும் அவர் என்னை பாதுகாத்துட்டு இருக்காரு. இப்பவும் கூட என்னுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாரையும் நான் பார்க்கறதுக்கு கர்த்தர் எனக்கு இவ்வளோ பெரிய கிருபை செய்திருக்கிறாரு. ஆனாலும் நம்மளுடைய நாடு வளர வளர அதிகப்படியான அழிவு வந்துகிட்டு இருக்கிறது. இதுக்காக நீங்கள் என்னைக்காவது கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணீங்களா அப்படின்னு தாத்தா கேட்டதும் எல்லா பிள்ளைங்களும் இல்லையே தாத்தா, அதை பற்றி நாங்கள் யோசிக்க கூட செய்யலையே அப்படின்னு சொன்னதும் தாத்தா சொன்னாங்க, இங்கே பாரு, எல்லாருக்காகவும் நம்ம கண்டிப்பாக ஜெபம் பண்ண வேண்டியது அவசியம். நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் மட்டுமே நம்ம ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் அடுத்த நாள் அதிகாலையில் எழும்பும் போது எல்லா பிள்ளைங்களும் அடுத்தவங்களுக்காகவும் நம்மளுடைய நாட்டு மக்களுக்காகவும் ஜெபம் பண்ணுறதை பார்த்து தாத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி இப்பவும் கூட நாம் நிறைய விதமான காலம் மாறி போய் எத்தனையோ விதமான அதிசயங்களாகவும் அற்புதங்களாகவும் வாழ்ந்துட்டுருக்குறோம். இது எல்லாத்துக்குமே கர்த்தருடைய தயவு இருக்கிறதுனால தான். ஆனாலும் அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன்னு சொல்லும்போது நம்மளுடைய நாடும் ரொம்பவே அறிவோடு அதிகபட்சமான ஒரு பெரிய காலங்களாக வித்தியாச வித்தியாசமான கண்டுபிடிப்புகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் கர்த்தரை நோக்கி நம்ம நன்றி சொல்லிட்டு அதில் எந்த விதமான கேடுபாடுகளும் வரக்கூடாது அப்படின்னும் நம்ம ஜெபம் பண்ணிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.